ஏக இறைவன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். நம்ம அன்புக்குரிய சகோதரர்கள் நம்ம கடந்த வீடியோவில் பேசின அந்த செய்திக்கு கீழே நிறைய கொஸ்டின் எழுப்பியிருக்கிறாங்க. என்னன்னா, பழைய ஏற்பாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு நம்ம அந்த ஒரு செய்தியை கொடுத்துருப்போம். புதிய ஏற்பாடு எப்படி இன்னைக்குள்ள நடைமுறை கரண்ட்லி பத்திரமா இருக்குது, இதுல இடையில வந்து குர்ஆன் என்கிறத ஒரு போலி பத்திரமாக எப்படி உருவாக்கி இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களிடையேயும் அவர்களுடைய ஒரு தவறான உபதேசத்தை செய்து அவர்களை திசை திருப்புகிறார்கள் என்கிற அடிப்படையில அந்த வீடியோவை பண்ணியிருக்கிறோம். அதுல ஒரு சிலர் கண்ணியமாகவே என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு வந்து சில கேள்விகள் எழுப்பி எழுப்பியிருக்கிறாங்க. அவர்களுக்கு இன்றைக்கு பதில் சொல்லும் வண்ணமாக இந்த வீடியோவை போடுறேன். சரி, ரெண்டு கொஸ்டினுக்கு இந்த வீடியோவில் பதில் சொல்லலாம் என்று நான் விரும்புகிறேன். முதல் கொஸ்டின் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு. அந்த கொஸ்டின்ல என்ன அவர் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாட்டினுடைய ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் புதிய ஏற்பாடு அப்படின்னு எழுதியிருக்குது. ஆனா அடுத்து நீங்க திருப்பினீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, மார்க்கு எழுதின சுவிசேஷம் என்று எழுதப்பட்டிருக்கிறது, லூக்கா என்று எழுதப்பட்டிருக்கிறது, யோவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவுலடிகள் எழுதினதாக அநேக நிருபங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது கடவுள் கொடுக்கல, இது அவர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட சொந்த கருத்துக்களை, சோக கருத்துக்களை என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பிக்கும் போது இயேசு கிறிஸ்துவின் புதிய ஏற்பாடுனா இயேசு கிறிஸ்து தானே அந்த வசனங்களை பேசியிருக்கணும். ஆனா அவங்களே ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க, என்ன, இது லூக்கா எழுதினது, இது வந்து பவுலடிகள் எழுதினது, இது பேதுரு எழுதினது என்று இருக்குது பாத்தீங்களா அப்படின்ட்டு ஒரு வாதத்தை வச்சு கேட்டிருக்காரு. சோ இதுக்கு நான் அவங்ககிட்ட ஒரு பதில் கேட்கிறேன். இப்ப உங்களுடைய குர்ஆன் புத்தகம் இருக்குது, அந்த குர்ஆன் நேரடியா அல்லாஹ் எழுதினதா அல்லது வேற யாராவது எழுதினாங்களா? சாதாரண ஒரு அடிப்படையான கொஸ்டின் தான். என்னைக்குமே கடவுள் நேரடியாக வந்து என்ன செய்யறது இல்லை, எழுதுறது இல்லை. எழுதினார். அதுவும் நம்ம வந்து பழைய ஏற்பாட்டின் புத்தகத்திலே மூசாவுக்கு, அதாவது மோசே அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ரெண்டு கற்பனைகளை எழுதி கொடுக்கிறாரு. அவரே கைப்பட அந்த கற்பனைகளை எழுதி கொடுக்கறத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கீழே கன்றுக்குட்டி வழிபாடு இஸ்ரவேல் ஜனங்கள் செய்யும் போது கோவத்துல அந்த கற்பலகைகளை உடைத்து போட்ட செய்தியை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மோசையே போய் எழுதுறா. அதுக்கப்புறம் நேரடியாக தேவன் தன்னுடைய கைப்பட எழுதலை. அதுக்கப்புறம் கடவுளுடைய வார்த்தையை மோசே, அதாவது மூசா நபி வாங்கி அதை என்ன செய்யறாரு, அதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை உள்வாங்கி கொண்டு அவர் எழுதுகிற விஷயமா பார்க்கிறோம். அதே போலதான் குர்ஆனும். இன்னும் குர்ஆன்ல சொல்ல போனா மேல வந்து காப்ரியல் தூதன் ஒரு குகையில முகமது அவர்களுக்கு தரிசனமாகி, இது முகமது நபிக்கு நன்றா தெரியும், தரிசனமாகி முகமது நபிக்கு அந்த வார்த்தையை இறக்கினதாக குர்ஆன் சொல்லுகிறது. இன்னும் ஒரு படி மேல போய் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகத்துக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. அப்ப அப்ப என்னன்னா காபிரியல் சொன்ன அந்த கடவுளுடைய வார்த்தையை நேரடியா நல்லா கவனிக்கிற நேரத்துல வேதத்தில் எழுதப்பட்ட எல்லா வார்த்தைகளும் பார்த்தீங்கன்னா கடவுள் நேரடியாக ஒரு மனிதரிடம் வந்து பேசி அவர்கள் எழுதினது. ஆனா குர்ஆனை பொறுத்த வரைக்கும் கடவுள் நேரடியாக வந்து அந்த குர்ஆனை எழுதும்படி அவர்களிடத்துல ஏவவும் இல்லை, சொல்லவும் இல்லை. மாறாக காபிரியேல் தூதன் வருகிறார். ஒரு தூதன், ஒரு மலக்கு வந்து தூதன் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல காபிரியேல் என்கிற தூதன் வந்து வசனங்களை இறக்கினதாகவும் அதை முகமது அவர்கள் உள்வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் அவருடைய சகாக்கள் மூலியமாக அந்த வார்த்தைகளை எழுத சொன்னாகவும் ஏறத்தாழ இருபத்தி மூன்று வருடமாக அதை எழுதி அதை ஒழுங்குபடுத்தி அதுக்கப்புறம் வெளியிட்டதாகவும் தான் குர்ஆன் சொல்லுது. அப்ப இப்ப நான் கேட்கறது என்ன, குர்ஆன் அப்ப வந்து முகமது நபி எழுதினதா, இறைவன் கொடுத்ததா, அல்லாஹ் கொடுத்ததா, சகாக்கள் எழுதினதா அல்லது அல்லாஹ் கொடுத்ததா? இந்த கேள்விக்கு அப்ப நீங்க என்ன செய்யணும்? கண்ணியமான முறையில பதில் சொல்ல கடமைப்பட்டுக்கிறீங்க. அன்புக்குரிய அவர்களே, நான் என்ன சொல்றேன்னா, கடவுள் நேரடியாக வந்து ஒரு செயலை செய்வதில்லை, மனிதர்கள் மூலியமாகத்தான் தம்முடைய திட்டங்களையும் செயல்களையும் இப்பொழுது செயலாடி செயலாற்றி கொண்டிருக்கிறார். அவரால் சகலமும் முடியும் என்றாலும் நம்மை கொண்டே இன்றைக்கு அனைத்து விஷயங்களையும் அவர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நிதர்சனமான உண்மை. இது குர்ஆனுக்கும் பொருந்துற விஷயம்தான், எல்லாவற்றுக்கும் பொருந்துற விஷயம்தான். பைபிள் ஆனா நேரடியாக கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுது தெரியுமா? ரெண்டு தீமோத்தேயுவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே பதினாறு வசனம் பதினேழாவது வசனத்தை வாசிக்கிறேன். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவையா இருக்கிறது என்று வாசிக்கிறோம். இதே வாக்கியத்தை இதே ஒரு மாடல்ல பேதுருவும் தன்னுடைய நிருபங்கள் எழுதியிருக்கிறாரு. அது பாருங்க, இரண்டாம் பேதுருவின் புத்தகம் ஒன்றாவது அதிகாரத்திலே இருபதாவது வசனத்தையும் இருபத்தி ஓராவது வசனத்தையும் வாசிக்கிறேன், கவனிங்கள். வேதத்திலுள்ள எந்த தீர்க்க தரிசனமும் சுய தோற்றமான பொருளை உடையதா இராதென்று நீங்கள் முந்தி அறிய வேண்டியது. தீர்க்க தரிசனமானது ஒரு காலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். இங்க உறுதியான தீர்க்க தரிசன வசனம் உண்டு அப்படிங்கிறார். இங்க நேரடியா ஏதோ நடக்க போற ஒரு விஷயத்தை தீர்க்க தரிசனமாக அறிவிக்கிற ஒரு விஷயத்தை குறித்து இந்த இடத்துல பேதுரு எழுத வரல. அதாவது பரிசுத்த ஆவியானவனாகிய தேவன் இறைவன் பேதுரு மூலியமாக இங்க எழுதுகிறார். அதான் விஷயம். பேதுரு எழுதல. பேதுருவுக்கு பைபிளை வாசிக்கும் போதே இது ஒரு தனி மனிதனுடைய கருத்துக்கள் அல்ல என்பதை ஒரு மனிதனால உணர்ந்து கொள்ள முடியும். இது இறைவனுடைய வார்த்தை என்பதை அவனால புரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த இடத்துல ஏதோ நடக்க போற ஒரு தீர்க்க தரிசனத்தை குறித்து எழுதல, வசனம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனம் என்றால் என்ன அர்த்தம்? இந்த வேத வசனங்கள். அப்ப இந்த வேத வசனங்கள் ஏதோ ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய சொந்த கருத்தோ சோக கருத்தோ இல்லை, அவனாக யூகித்து எழுதப்பட்ட ஒரு சொற்களும் அல்ல.
அருமையாக வசனம் சொல்கிறது, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு இந்த வாக்கியங்களை எல்லாம் எழுதினார்களாம். அதனாலதான் இன்றைக்கும் இந்த இறைவனுடைய வார்த்தை அநேகருடைய கட்டுகளை அறுக்கிறது, அநேகருடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறது, அநேகருடைய நோய்களை சுகமாக்குகிறது, அநேகரை ஆறுதல் படுத்துகிறது, அநேகர்களை ஞானிகளாக மாற்றுகிறது. இப்படி இந்த இறைவனுடைய வார்த்தை இன்றைக்கும் அநேக மனிதர்களுக்குள்ளே பல ஆசீர்வாதமான மாற்றங்களை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அப்ப வேத வசனம் ஏதோ மத்தேயோ மார்க்கோ லூக்காவோ அந்த வார்த்தைகள் எழுதல, அவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினார்கள். லூக்கா புத்தகத்தினுடைய ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை அவர் சுட்டி காட்டியிருப்பார். பாருங்க, லூக்கா வந்து இதெல்லாம் விசாரிச்சு சரித்திரம் எழுதியிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நேரடியா கண்ணார கண்டவங்க எங்களுக்கு ஒப்புவிச்சது, தீர விசாரித்து எழுதுறோம், அதுவும் ஆவியானவருடைய உந்துதல் பேர் தான் லூக்காவும் எழுதுகிறார். ஒவ்வொரு புத்தகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு இதுல சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கும், ஒரு இதுல விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கும் புரிந்து கொள்ளும்படியாக. இப்படி இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய, ஆனா முழுக்க முழுக்க இந்த வேத புத்தகம் முழுக்கவும் பரிசுத்த ஆவியாகிய தேவன் கொடுத்த புத்தகம், அதாவது உண்மையான மெய்யான இறைவன் கொடுத்த புத்தகம். இதுலையும் பஞ்சாயத்து பண்ணுவாங்க, நீங்க அப்ப மூணு கடவுளை கும்பிடுறீங்களா அப்படின்னு. மூணு கடவுள்ல ஒரே இறைவன், அந்த ஒரே இறைவன் மூன்று ஆழ்த்தன்மையிலே தன்னை வெளிப்படுத்துகிறதாக வேதவசனம் சொல்லுகிறது. அதாவது காணக்கூடாத இறைவன், காண ஒருவரும் மனுஷரில் கண்டிராதவனும் காணக்கூடாதவருமாகிய தேவன் மனித வடிவத்தில் வரும் பொழுது அதை அவரை குமாரனாகவும், அதே அந்த ஏக இறைவன் பரிசுத்த ஆவியானவராக வரும் பொழுது அதை ஒரு ஆழ்த்தன்மையாக எடுத்து அந்த மூன்று ஆழ்த்தன்மை சேர்ந்த ஒரே இறைவனைத்தான் வேதம் சுட்டி காட்டுகிறது. பழைய ஏற்பாட்டில் பல இடங்களிலே ஒரே இறைவன், ஒரே இறைவன், புதிய ஏற்பாட்டில் அந்த ஒரே இறைவன், அந்த பிதாவாகிய ஒரே தேவனையே நீ வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க சொல்லி வாசிப்போம். அந்த ஒரே இறைவன் தான், ஆனாலும் அவர் மூன்று ஆழ்த்தன்மையிலே நம்மத்திலே செயல்படுகிறார் என்பதை தான் வேதம் சொல்லுது. அப்ப அந்த தேவன் இறக்கினது தான், அந்த தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுதினது தான் இந்த அனைத்து கர்த்தருடைய வார்த்தைகளும் வேத வசனங்களும். புரிஞ்சிருக்கு நம்புறேன். இது கொஞ்சம் இதுவே நீண்ட வீடியோவா போயிடுச்சு. இன்னொரு விளக்கம் என்னன்னா, அந்த வேதாகமத்துல ஒவ்வொரு நாடுகளிலும் வைத்திருக்கிற வேத புத்தகத்தினுடைய அந்த புத்தகத்தினுடைய எண்ணிக்கை கூட குறைச்சிருக்குது. அது என்ன விளக்கம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நான் கண்டிப்பா அடுத்த பதிவுல என்ன செய்யறேன், இதனுடைய விளக்கத்தை ஆதாரத்தோடு நிரூபிக்கிறேன். அந்த ஏழை ஏக இறைவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து நேர்வழியிலே உங்களை நடத்துவாராக. God bless you.